டேய் டேய், அவனை கூப்பிடா. அடிக்கணுன்றியா வேணான்றியா? அவன் நாக்கு நீட்டுறான் வைக்கிறான். ஹலோ, வீட்டுக்கு திரும்பியா?
உலகத்திலே யாரா இருந்தாலும் காலையில் எழுந்தவுடனே தலவலம் செய்துவிட்டு ஒரு நொடியை உலகத்தை சுற்றி வரக்கூடிய
சைலண்ட். எழுந்தவுடன் செய்துவிட்டு
யார் எங்க இருக்கிற?
நாரதன் அல்லவா?
ஆமாம்.
அப்படி இருந்தாலும் வந்து விளக்கம் உனக்கு தெரியா உனக்கு?
எத்தனை வாட்டி தூக்கி கிடப்பாங்க?
தெரியலங்க ஐயா.
நானு
அவனில் படைத்த அத்தனை பொருளில் ஆண்டவன் இருக்கின்றான். இதை அறிந்தவர் மனதில் அறிபரந்தாமன் அழகா சிரிக்கின்றான்.
அவன் அங்க உட்காந்துக்கிறான்.
சிரிக்கின்றான்.
உட்காந்து பாட்டா ஆயிட்டான்.
நாராயணா.
என் வண்டியில உட்காந்துருந்தாங்க.
எத்தனை கோவில் இருந்த போது மலைதான் அவன் மீது. ஐயா, எத்தனை கோவில் இருந்த போது மலைதான் அவன் மீது. அவன் நாள் ஒரு மேனி பொழுதொரு வண்ணம் காட்சி தருகின்றான். அவனே சாட்சி சொல்கின்றான். இறைவன் படைத்த உலகம் எல்லாம் மனிதன் வாழ்கின்றான். இறைவன் படைத்த உலகம் எல்லாம் மனிதன் வாழ்கின்றான். மனிதன் படைத்த சிலையின் உள்ளே இறைவன் வாழ்கின்றான். இறைவன் வாழ்கின்றான். நாராயணன்.
நாராயணன்.
அப்படி இருந்தாலும் நல்ல சிறசிறப்படி வாழ்ந்த காலத்திலே ஒரு நாள் தக்கனானவன் என்னால் என் தந்தையாருக்குரிய அயனாவுக்கு பிரம்மதேவனும் படைக்கும் தொழில் செய்து வருகிறார்.
ஆமாம். ஆமாம். சைலண்ட். ஆமாம் ஆமாம்.
ஆனால் தக்கனுக்கு 1101 பிள்ளைகள்.
1101 பிள்ளைகள்.
ஆமா, 1101 பிள்ளை பரிணெடுத்து சிறந்திறப்பினை எதுவும் குறையில்லாமல் வளர்ந்து வரும் காலத்திலே தக்கனான ஒரு அக்கிரமம் செய்கிறான் அல்லவா?
ஆமாங்க. குறை இல்லாமல். ஆமாம் ஆமாம்
தக்கனை என் தமையன், எனக்கு தமையன்.
ஆமாம். தமையன்.
என் தந்தையை படைக்கும் போது மீண்டும் அவனை படைக்க செய்கிறான்.
ஆமாம் ஆமாம்.
ஏழுக்குமார்கள் படைக்க செய்யும் போது 1101 பிள்ளையை படைத்தால் இந்த உலகம் தாங்காது என்று தந்திரமாக வரவழைத்தேன்.
படக்க செய்யும் போது படைத்தான். தாங்காது என்று வரவழைத்து
அவங்களுக்கு மந்திரோபயோகம் செய்து என்னை போல அவங்களுக்கு சுவாமியராக்கி விட்டேன்.
செய்து ஓ மொத்த பேரும் கொட்டக்கடி ஆகிட்டீங்க எல்லாரையும்.
ஆமா, கொட்டகட்டிகளா சுவாமியராக்கி விட்டேன்.
சுவாமியாராக்கி விட்டீங்க.
ஆமாம். அதனால் தக்கனானவன் என்னை பார்த்து, டே நாரதா, சுவாமி பிரவேசித்தான், பின்னாலே எனக்கு வாரிசில்லாத செய்து விட்டாய், அப்படி அவங்களுக்கு சுவாமி ஆக்கி விட்டாய், இந்த படைக்கும் தொழில் யார் செய்வது?
நாரதா செய்து விட்டாயே. ஆமா. செய்வது
அதனாலே உனக்கு ஒரு கலகம் செய்வதா, உனக்கு ஒரு நான் சாபத்தை கொடுக்கிறேன்.
சாபத்தை கொடுக்கின்றேன்.
ஆமாம். எப்படின்னா, ஒரு நாள் ஒரு கலகம் செய்யவில்லை என்றால் உன் வயிறான உப்பி உன் சிரமமான 1000 சுக்கா வெடிக்க கடவுது.
ஓ நாள் உப்பி வெடிக்க கடவுது.
அப்படி எனக்கு தக்க சாபத்தை கொடுத்து விட்டான்.
ஆமாம்.
ஆனால் அந்த சாபத்தை பற்றி நான் அழுது சென்றோடு சென்றேன்.
பெற்று. ஆமா. சைலண்ட்.
என்ன செய்வது? எனக்கு இப்படி தக்கனான சாபத்தை கொடுத்து விட்டார்கள்.
ஆமாம் ஆமாம்.
ஒரு நாள் கலகம் செய்யவில்லை என்றால் இந்த வயிறான உப்பி சிரமான 1000 சுக்கா வெடிக்க கடவுது.
உப்பி வெடிக்க கடவுது.
அப்படி சாபத்தை கொடுத்து விட்டாரே.
ஆமாம்
இதை நினைத்து அழுது போகும்போது என் எதிரே தோன்றினார் தும்புரு முனிவரா விளங்கக்கூடிய அவர் எதிரே தோன்றி, நாரதா, எதுக்காக நீ அழுது செஞ்சோடு வர காரணம் என்ன?
ஆமாம். ஏன் அழுவுற? ஆமாம்.
உன் மனமான வாரி இருப்பது காரணம் என்ன?
காரணம் என்ன?
சுவாமி, இதெல்லாம் எடுத்து அவர் எடுத்து உரைத்தேன்.
உரைத்தீங்க.
தக்கனவன் எனக்கு சாபத்தை கொடுத்து விட்டான் சுவாமி.
ஆமாம்.
அதனால் நான் என்ன செய்வதே தெரியவில்லை அப்படி தெரிவித்துடனே அவர் என்ன தெரிவித்தார்?
தெரியவில்லை.
தினந்தோறும் உன் தாத்தா இருக்கக்கூடிய நாராயணன் இருக்காங்களே, வைகுந்த வாசமா விழுகக்கூடிய நாராயணன் நினைத்து எப்போது பார்த்தாலும் நாராயணா நாராயணா என்று அவர் என்னை உச்சரித்தார்.
ஆமாம் ஆமாம். ஆமாம் ஆமாம்.
ஆனால் உனக்கு இறப்பென்பே வராது வராது.
ஆமாம். இறப்பென்பது வராது.
ஆனால் என்ன தெரிவித்தார்?
ஆமாம்.
மகத்தின் சொல்லக்கூடிய வீணையா என் கரத்திலே கொடுத்தார்.
ஓ மகத்தி என்கின்ற வீணை.
ஆமாம், அந்த மகத்தின் சொல்லக்கூடிய வீணையை என் கரத்திலே கொடுத்தார்.
மகத்தி என்கின்ற வீணை. ஆமாம்
அன்று முதற்கொண்டு இந்த வீணையை மீட்டி சென்றால் மீட்டிங்கை எப்போது பார்த்தாலும் தாத்தா பார்த்து நாராயணன் நாராயணன் தெரிவித்தால் உனக்கு இறப்பென்பே வராது, உனக்கு சாபமான விளைவிடும் அப்படின்னு சொன்னார்கள்.
ஆமாம். ஆமாம். நாராயணம் நாராயணம் வராது. ஆமாம்.
அதனாலே இப்ப நான் நாரதன் என்று விளக்கம் சபையில் அமர்ந்தேன்.
விளக்கம்.
ஆகட்டும்.
சுவாமி, உங்கள் பாதத்தில் உங்கள் சிஷியன் கோடான கொடி வணக்கம்.
என் பாதார விதத்தில் ஆதாரமாகவே, பாதார விதத்தில் ஆதாரமாகவே, பஞ்சமுடன் பணிந்தால் நீ இஷ்டமுடன் வாழ்வாய். ஐயா பஞ்சமுடன் பணிந்தால் நீ இஷ்டமுடன் வாழ்வாய். ஐயா ஆர்வலர் தின்னி அன்புடன் கூடி அன்புடன் வாழ்ந்திருப்பாய். மணியா பெற்றுவிட்டால் நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வங்கள், செல்வங்களை அதிகமாக கொடுத்து விட்டால் தெய்வத்தை மறந்துடுவான்.
ஆமா, செல்வங்கள். ஆமாம், மறந்து விடுவாங்க.
ஆனால் நோயில்லாத மனிதன் வாழ்ந்தால் உலகத்தில் அதோட பெரிதல்ல.
ஆமாம், பெரியதல்லங்க.
அதனாலே திருவாரூர் பற்றி சுகமா வாழ கடவுது.
ஆகட்டுங்க.
அப்படி இருந்தாலும்
நாரத தெரிஞ்ச விஷயம் சமைக்காத விளக்கம்.
சபைக்கு வந்த விளக்கம் உனக்கு விளக்க தெரியாது.
ஆமாங்க.
இன்றால் கலகம் இருக்கிறது, கண்டுபிடிக்க வேண்டும்.
ஆமாம்.
உனக்கு சரமோடு தெரியுமா?
சாரெல்லாம் போட மாட்டேங்க.
ஏய்,
லிப்டே தாண்டுங்க. பூரா இன்னைக்கு புள்ள பெண்டு நிமிந்து போச்சுங்க.
நானா சரம் போடணும்டா.
ஓ, ஞானசரம்.
நான் உன்னை வீட்டுல சரம் போடுறது கிடையாது, சாரம் போடுறது இல்லை.
எதுக்கு மாதிரி டைம் கேட்டாரா வருது? 1 மணி நேரம் யாருன்னா அவங்க
நான் போடுவேனா? நமோ நாராயணா, நமோ நாராயணா, நமோ நாராயணா.
சென்னையில் இருக்கிறாங்க. அவங்க பங்காளி அவங்க சென்னையில் இருக்கிறாங்க.
கலகம்
என்னடா டேய், என்னடா
ஆமாரா இல்ல இந்த பேசுறதுப்பா கலகம்.
உனக்கு தான் கலகத்தை முதல் மூட்ட வேணும்.
சொல்லுங்க.
ஏய், கலகம் இங்கே கிடைத்து விட்டது.
பின்னா சாமி நான் கலகணி எப்ப நாம பேச அடவா
கலகணி வாங்க.
என்ன நான் கலகண?
நோவா கலகணி எப்ப நான் தான் பேசி வச்சான் கேக்குறான் பின்ன.
கலகணிங்களா எதனா
என்ன 5க்கு 1 கலகறனா, 3க்கு 1 கலகறனா?
குறவு மீன் எதனா கட்சிதா?
பின்ன சாமி.
ஏங்க முட்டை கலக்கணா ஏரி கலக்கணியா?
ஏய், கலகம் கிடைத்து விட்டது.
ஏன்னா குறவு மீன் ஆடிச்சா? அதான் ரொம்ப நாளா வந்து ஆசை.
மாமியார் பார்த்ததெல்லாம் இது விரல் மீசலாம் அப்படின்லாம்.
இல்லைங்க, நீ தான் கலக்கணும் நீ.
கலகம் கிடைத்து விட்டது.
ஓ, கலகம்.
ஒரு நாள் கலகம் தெரியவில்லை என்றால் நமக்கு சிரமமான வெடித்துன்னு சொன்னாங்க அல்லவா?
ஆமா, ஆமாங்க.
அதனாலே கலகம் எங்க இருக்கிறது?
ஆ ஆ
ஆமா
ஏன்னா பொன்னுலக சான்றாக்கூடிய தேவேந்திரன் அகம் பிடித்திருக்கிறார்.
ஆமா. ஓ, அகம் கொண்டு இருக்கின்றான் தேவேந்திரன்.
அந்த அயல்ராணியும் அகம் கொண்டிருக்கிறாள்.
அகம் கொண்டு இருக்கின்றார்கள்.
அவ அதெல்லாம் சொல்லியிருக்கா, அதான் சொல்றேன் நானு.
ஆமாம்.
அதனாலே அவரை பார்க்க வேண்டும்.
ஆமா.
பார்த்து கலகத்தை எங்க மூட்ட வேண்டும்.
மூட்ட வேண்டும்.
ஏன்னா இப்போது அரக்கர் பயமே இல்லை என்று அகம் கொண்டிருக்கிறார்கள்,
ஆமா, சைலண்ட்.
ஆணவம் கொண்டுக்கிறாங்க அவங்க.
ஆணம் கொண்டிருக்காங்க.
ஆமா.
அதனாலே நம்ம இருக்கக்கூடிய தேவலோகம் செல்லலாமா?
செல்லலாம்.
புறப்படுவாங்களா?
போலாங்க.
ஐயா, தேவலோகம் நல்லபடியாக இருக்கக்கூடிய தேவலோகம் வந்துவிட்டோம்.
ஆமா, தேவ உலகம்.
இருந்தால் தேவேந்திரன் இருந்தால் இருக்கக்கூடிய நாரத மகாமுனி வந்திருந்தாரிக்காகட்டுமே.
ஆகட்டுங்க. மகாராஜா,
ஏய் வாசலி, என்ன சமாச்சாரம்?
மகாராஜா, உங்களை தேடி உங்களை நாடி திரு உலகத்தை சுத்தக்கூடிய நாரத பெருந்தகை வந்திருக்கின்றார். ஆமாங்க.
ஏண்டா வாவென்றாலும் கலகம், கோவென்றாலும் கலகம்.
ஆமா.
மூட்டை என்ன பின்னால போட்டுக்கிறானா?
மூட்டை இப்பதான் செய்தி எடுத்துன்னு வராருன்னு தெரியலங்க.
ஏய், நாரதன் வந்தா ஏதாவது ஒரு மூட்டை கொண்டு வருவான். பின்னால பாத்தியா? இல்ல, மூட்டை எதுவும் இல்ல.
பின்னாடி பாக்கலங்க நல்லா.
எதுவும் கிடையாதுங்க, எதுவும் இல்ல.
ஆனா
பயப்படாத.
வாவென்றாலும் கலகம், கோவென்றாலும் கலகம்.
கலகம்.
இருந்தாலும் வயசுல பெரிய மனுஷன் அவர் மூவாசை வெறுத்தவர்.
ஆமா.
என்னென்ன ஆசை தெரியுமா?
என்னங்க?
மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை, மூவாசை வெறுத்தவர்.
ஆமா.
வயசுல பெரிய மனுஷன். சிம்மாசனம் கொடு, அப்புறம் பாத்துக்கிறேன்.
ஆகட்டுங்க சுவாமி.
எதற்காக
உங்களுக்கு சிம்மாதனம் தேரு.
ஆகட்டும் ஆகட்டும்.
உலகத்துக்கு அதிபதியாக இருக்குமையா தெய்வ இந்திரன், தேவ கோமான் தங்கள் பாதத்திலே தீர்த்த வந்தனும்.
ஆமா. எதிர எதிர எதிர.
ஐயா உலகம் பாலம்
ஐயா இந்திரதேவனே, அப்பா இந்திரதேவனே, உனக்கு அன்புடன் ஆசை தந்தே இந்திரதேவனே. தேவேந்திரா, சுகமாக வாழ கடவுது. இந்திராணி எங்க இருக்கிறது? ஆயுராணி.
இந்திராணி நல்ல முறையோடு சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கின்ற போது திருலோகத்தை சுற்றி வரும்படியான நாரதர் வந்தார்.
வந்தாங்க.
இங்க வந்துக்கிறார் தேவலோகம். அவர் பாதத்திலே பணிந்தேன், ஆசீர்வாதம் கொடுத்தாரு.
பணிந்து
வயசுல பெரிய மனுஷன், அவர் பாத்திர பண்ணி நான் விசாரிச்சுக்கிறதா வந்தேன்.
ஆமாங்க. சாமி முனிநாதா, ஐயா சாமி தங்கள் செந்தாமரை பாதம்.
வணக்கம் வணக்கம்.
ஐயா சாமி தங்கள் செந்தாமரை பாதம்.
அம்மா இந்திராணி,
சாமி முனிநாதா, தங்கள் பாதத்தில் அமர்ந்தத்திலே பிறந்த அயல்ராணி அழைக்க முடியாத இந்திராணி போல்.
ஏந்திரம்மா, ஏந்திர ஏந்திரி. அம்மா அழகலை தான் பிறந்த அம்மா இந்திராணியே, அம்மா இந்திராணியே, அன்புடன் ஆசி தந்தேன். ராணி சுகமா வாழ கடவுது.
சாமி, சாமி, வயதில பெரியவங்க ஆசீர்வாதம் என்றென்றும் எனக்கு கிடைக்க வேண்டும்.
ஆகட்டும்.
ஐயா நாரத மகாமுனிவரே, நீங்க இங்க தேவலோகம் வந்தது சந்தோஷம், எங்களை ரெண்டு பேரையும் வாழ்த்தது சந்தோஷம்.
சந்தோஷம் சந்தோஷம்.
ஆனா ஒரு வார்த்தை,
கேட்கலாமே.
இந்த தேவலோக தன்னை தேடி நீங்கள் வந்ததென்னமோ ஐயா, அங்க வந்ததென்னமோ எங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் ஐயா.
தேவேந்திரா,
ஐயா நாரத மகாமுனிவரே, இந்த தேவலோகத்தை நாடி வந்தீங்களே, அது நல்ல சமாச்சாரமா கெட்ட சமாச்சாரமா எனக்கு ஒண்ணுமே புரியல.
என்ன கேட்கிறாய்? ஆமா, விவரம் புரியல உனக்கு. நான் சொல்றேன் ஐயா, பார்த்து போக வந்ததப்பா ஐயா தேவேந்திரா அப்பா தேவேந்திரா ஐயா தேவேந்திரா, உன்னை எப்படி இருக்கிறீங்க? சதிபதிமா அமர்ந்து இந்த எப்படி பொன்னுலகத்தை எப்படி ஆட்சி செய்து வரீங்க?
ஓஹோ, செய்யற எப்படிங்கிற ஏழாகிறன்னு ஆத்து போவர.
நீங்க அரக்கவையெல்லாம் இல்லாமல் எப்படி சந்தோஷமா பார்த்து போகலாம் வந்து.
ஆனா நான் தினந்தோறும் வர மாதிரி இன்னைக்கு வந்துக்கிறேன்.
ஆமாம், எப்படி இருக்குங்க?
அதான் நாங்க எப்படி இருக்கிறோம் தெரியுமா? எங்களுக்கு அரக்கர் பயம் இல்லை யோதா. நாரதாரே, அகஜே, நாரதாரே. எங்களுக்கு அரக்கர் பயம் இல்லை யோதா. நாரதாரே, அகஜே, நாரதாரே. அவங்க அரிசி நான் சொன்னேன் ஐயா. ஐயா நாரத ஏற்கனவே எங்களுக்கு அரக்கர் பயம் உண்டு.
என்ன தெரிவிக்கிறீங்க? ஆஹா, எப்படி
அது யார் தெரியுமா? தாரகன், சூரபத்மன், சிங்கமுகன், அசுவி என்று சொல்லும்படியான அரக்கர்கள் ஓடி வருவது, எங்களை அடியோதண்டமா அடிக்கிறது.
ஓடி வருவது, அடிப்பது, ஆஹா,
அவர்களுக்கு பயந்து மேகத்துல மயிலாகவும் குயிலாகவும் மறந்து வாழ்ந்தேன்.
மறைந்து வாழ்ந்தீங்க.
அந்த பயம் கிடையாது.
இப்ப அரக்கபயம் இல்லை.
அது யாரால தெரியுமா?
எப்படி?
கைலாயமே கோயிலாக விட்டிருக்க முடியாது. 2011 எத்தமிடத்த சிவபெருமான், அவர் ஆறு மணியே உட்படமான முருகப்பெருமான், அவர் கையில இருக்க முடியாது.
ஆமாம்,
சக்தி வேறாலை அசுராதி எல்லாம் கொண்டு முடித்து விட்டார்.
ஆஹா, கொண்டு குவித்தார்கள்.
அரக்கர் பயம் கிடையாது.
சரி சரி, என்ன சொல்றீங்க?
அதனால நான் என்ன சொல்றேன் தெரியுமா? வேண்டாம்.
நாணயம் பேச வேண்டும்.
தேவேந்திரா.
தந்தையா
நாரதனை கொண்டு வந்த செய்தி என்ன?
ஏய் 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 ஏய், ஏண்டா நான் தான் சபையை விட்டு போடான்றேன்.
ஏய், எனக்கு நான் புண்ணு துணியா?
அவர் எப்பேர் வந்தாலும் மூவாசி வருத்தவர் ஞானி.
ஆமா. நானி.
ஆண்டா அவரை போய் குண்டந்துணின்னு சொல்றியாடா?
இல்ல நோனி.
அப்படி சொல்லாத.
மகாராஜா, குண்டுனி நாரதரே.
ஏய், எனக்கு புண்ணுனா கலகம் செய்வோன்.
குண்டூனின்னு சொன்னா கூட பரவாயில்ல, கோல்காரன் கலர்காரன்
அததாங்க சொன்னேன்.
சரி தேவேந்திரா, என்ன தெரிவிக்கிறாய்?
அவன் அறியாதவன், அவன் கலந்து போறான். சபையை விட்டு கிளம்பு, கிளம்பு.
சரி, நான் புறப்பட்டு விட்டேன், புறப்பட்டு விட்டேன். ஏ பரமானந்தா,
சாமி.
சாமி.
ஏய் தேவேந்திரன் பார்த்தாயா?
ஆமா, அகம் பிடித்து ஆடுகின்றான்.
அகம் பிடிக்கிறான்.
ஆமாம், விடக்கூடாதுங்க.
ஆசுரானை விடக்கூடாது, அதனாலே எப்படியே ஜலேந்திரபுரம் செல்ல வேண்டும்.
ஆமாம். ஆமாம்.
ஜலேந்திரபுரம் சென்றாதான் ஜலேந்திர சூரன் இருக்கான்.
ஆமாம்.
அந்த சூரனிடத்திலே கலகத்தை மூட்டினால்தான் தேவேந்திரனை அடியோதம் அழைப்பார்கள்.
ஆமாம்.
அதனாலே ஜலேந்திரபுரம் பட்டணத்தில் செல்லலாமா?
ஜலேந்திரபுரம்.